முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் ஐஓபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பேங்க்ல எப்படி ஜாப் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பேசிக் ஐடியா தான். அதாவது ஸ்கூல் படிக்கும் போதே ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா பேங்க் ஜாப் தான் போகணும், முக்கியமாக இந்த குறிப்பிட்ட பேங்க் வந்து ஜாப் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எய்ம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தா ஸ்கூலில் என்ன குரூப் படிக்கலாம், காலேஜில் என்ன குரூப் படிக்கலாம், என்ன மாதிரியான குரூப் படித்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான எக்ஸாம் எழுத முடியும், அந்த எக்ஸாம்லாம் எழுதணும் அப்படின்னா நம்மளுக்கு ஐஓபியில் வந்து ஜாப் கிடைக்குமா, இல்லை டேரெக்டாக டிகிரி முடிச்சோடனே டேரெக்டாக வந்து உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அதாவது எந்த எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ், சேலரி இதெல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்கும், நீங்கள் முக்கியமாக என்ன எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணால் உங்களுக்கு ஐஓபியில் வந்து ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான போஸ்ட்லாம் இருக்குது அந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக கவர்மெண்ட் பேங்க் ஜாப்ல ஐஓபிக்கு போகணும், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு எலிஜிபிள் பிளஸ் போஸ்ட் என்ன மாதிரியான எக்ஸாம்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும், என்ன சேலரி வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா ப்ராப்பராக என்ன மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க. கவர்மெண்ட் பேங்க் எக்ஸாம் அப்படின்னாவே பிகினர்ஸாக இருக்க நிறைய பேர் ட்ரை பண்ற ஒரு எக்ஸாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஐபிபிஎஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தா ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேல வந்து பேங்க் வந்து பார்த்தா அவங்களோட வேகன்சியா, அதாவது ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு எவ்வளவு வேகன்சி தேவைப்படுதோ அந்த வேகன்சியை வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் மூலியமா தான் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கீழே வந்து பார்த்தா Indian Overseas Bank, Indian Bank, Canara Bank, அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப் நேஷனல் பேங்க், இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேலே பேங்க் வரும். ஸோ வேகன்சி லெவல் அப்படின்னு எடுத்துட்டா ஒவ்வொரு பேங்க்லையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ ஐஓபிக்கெலாம் வந்து பார்த்தா ஒரு வருஷம் சுத்தமாக வேகன்சி இல்லாமல் கூட இருக்கும், ஒரு வருஷம் கொஞ்சம் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல வந்து பார்த்தா கனரா பேங்க்ல எப்பயுமே கொஞ்சம் அதிக அளவு வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான centralised bank exam I B P S try பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஐஓபியில் வந்து ஒரு ஜாப் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா கிளர்க், பிஓ, எஸ்ஓ அப்படின்னு மூணு டைப்பா இருக்கு உங்களுக்கு. இது வந்து பார்த்தோம்னா ஐபிபிஎஸ் பொறுத்தவரையும் மட்டும்தான். இதுவே ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் வந்து பார்த்தோம்னா அதாவது ரீஜனல் ரூரல் பேங்க்கான எக்ஸாம் தனியாக வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்றாங்க. ரீஜனல் ரூரல் பேங்க் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா தமிழ்நாடு கிராம பேங்க் வரும், இதே மாதிரி கர்நாடகாவில் கிராம பேங்க் இருக்கு. இந்த மாதிரி வந்து ரூரல் ஏரியாவில் இருக்க பேங்க்லாம் வந்து பார்த்தா ஐபிபிஎஸ் கீழே இருக்க ஆர்ஆர்பிக்கு கீழே வரும். இதுலேயும் தனித்தனியாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்கான வேகன்சி, ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன்னுக்கான வேகன்சி, ஆஃபீஸர் ஸ்கேல் டூக்கான வேகன்சி, இந்த மாதிரி வந்து பார்த்தா தனித்தனியாக வேகன்சி வந்து ஃபில் பண்றாங்க. பட் நீங்க ஐஓபியில் ஜாப் வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க ஐபிபிஎஸ் வந்து ட்ரை பண்ணணும். ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ண வேணாம், ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணாவே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தா கிளர்க், பிஓ, எஸ்ஓ அப்படிம்பாங்க. கிளர்க் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் உங்களுக்கு. முக்கியமாக கிளைண்ட் வந்து டைரக்ட் டீலிங்ல இருக்கணும், அவங்களுக்கு பாஸ்புக் ஓப்பன் பண்ண இந்த மாதிரி வந்து பார்த்தா கிளைண்ட்டுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்க நீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலே assistant manager, manager, senior manager இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ அவங்கள என்ன ஒர்க் கொடுக்குறாங்களோ அந்த ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டேட்டாலாம் மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரியான ஒர்க் தான் மோஸ்ட்லி வந்து ஒரு கிளர்க் இருக்கும். இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கிளர்க்குக்கு ட்ரை பண்ணால் கூட கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரி வேணும். இதுவே எஸ்எஸ்சி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ரயில்வே எக்ஸாம்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டென்த்து முடிச்சிருக்கீங்க, டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க, இல்லை டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க, இல்லை ஐடிஐ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தனித்தனியாக வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. பட் பேங்கிங் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்கள் எந்த போஸ்ட் ட்ரை பண்ணாலும் மினிமம் எலிஜிபிள் கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரி இங்கே முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத மினிமம் எலிஜிபிளாக வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா ஐஓபியில் வந்து ஒரு கிளர்க் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாமாக இருக்க ஐபிபிஎஸ் வந்து ட்ரை பண்ணணும். அது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க எவ்வளோ வேகன்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்டேட் வைஸாக வேகன்சி வந்து போடுவாங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அந்த மாதிரிலாம் வந்து அது மட்டும் இல்லாமல் உங்கள் கேட்டகரி பொறுத்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அதெல்லாம் பார்த்து வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஒவ்வொரு வருஷம் இந்த ஐஓபி இந்தியன் பேங்க்ல வேகன்சி லெவல் ஜீரோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஸோ வேகன்சி லெவலை முன்னாடியே வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஐஓபியில் ஜாயின் பண்ணாலும் சரி, இந்தியன் பேங்க்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஐபிபிஎஸ்ல வர கிளரிக்கல் எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு இது வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம். உங்களுக்கு கிளர்க்கான மினிமம் எலிஜிபிள் கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். பர்சன்டேஜ்லாம் வந்து பார்த்தா இவ்வளோதான் வச்சிருக்கணும் அப்படின்னு மினிமம் மேக்ஸிமம் அந்த மாதிரி எலிஜிபிளாக எதுவுமே இல்லை. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஐசைட் அந்த மாதிரி பேசிக் மெடிக்கல் டெஸ்ட் வந்து எடுப்பாங்க உங்களுக்கு. மற்றபடி ஹைட்டு வெயிட்டு செஸ்ட் இதெல்லாம் எதுவுமே எடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. பேசிக்காக மெடிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்களா அந்த மாதிரி மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ கிளர்க் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு மொத்தம் ரெண்டு ரவுண்ட் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க, இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு. முன்னால் ஒரு ரவுண்ட் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுறது அதிக அளவில் இருக்கனால உங்களுக்கு ரெண்டு ரவுண்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று ப்ரிமிலரி, அதுக்கப்புறம் மெயின், இந்த மாதிரி ரெண்டு ரவுண்ட் கண்டக்ட் பண்றாங்க. ப்ரிமிலரி அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒன் ஹவர் எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அதிக அளவில் அப்ளை பண்றதுனால உங்களுக்கு வந்து அந்த ஃபில்ட்ரேஷன் பர்பஸ்க்காக இந்த ப்ரிமிலரி ரவுண்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல மொத்தம் மூணு டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. இங்கிலீஷ், ரீசனிங், ஆப்டிடியூட் இந்த மூணு டாபிக்ல தான் கேட்பாங்க. மொத்தம் நூறு கொஸ்டின் கேட்கறாங்க. உங்களுக்கான டோட்டல் டைம் அறுபது நிமிஷம் தர்றாங்க. அப்புறம் மெயின் எக்ஸாம் மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து மெயின் எக்ஸாமுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா இந்த மெயின்ல எவ்வளோ கட் ஆஃப் வாங்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ மெயின்ல எவ்வளோ கட் ஆஃப் வாங்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு கிளர்க் வந்து பார்த்தோம்னா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஐஓபியில். அது வேகன்சி லெவல் பொறுத்து. இதுவே வந்து பார்த்தா ஐபிபிஎஸ்ல வர பிஓஎஸ்ஓக்கும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிஓ பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போடுவாங்க. அதாவது மேனேஜ்மெண்ட் லெவலில் வந்து உங்களுக்கு ஒரு போஸ்டிங் வந்து போடுவாங்க. உங்களுக்கு கீழே அந்த கிளரிக்கல் போஸ்ட்ல இருக்கவங்களாம் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் மேனேஜ் பண்றது, அவங்களுக்கு ப்ராப்பராக ஒர்க்லாம் வந்து பார்த்தா செப்பரேட் பண்ணி தர்றது. சப்போஸ் வந்து பார்த்தா கிளைண்ட் பேங்க்னு எடுத்துட்டா நிறைய கிளைண்ட் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த லோன் ரெலவெண்ட்டா ஏதாவது டவுட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ண பண்றது, லோன்லாம் அப்ரூவ் பண்றது, இந்த மாதிரியான ஒர்க் தான் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போட்டுருவாங்க. பிஓக்கான எலிஜிபிள் அப்படின்றத ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். நீங்க எந்த டிகிரி தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த டிகிரி முடிச்சவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் தான். நீங்க முக்கியமா அந்த மெயின் பிளஸ் இன்டர்வியூ உங்களுக்கு பிஓஎஸ்ஓ ரெண்டுலுமே வந்து பார்த்தா இன்டர்வியூ இருக்கும். ஸோ அந்த மெயின் பிளஸ் இன்டர்வியூல நீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க. பிஓ அப்படின்னா எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்ஓ அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இது கீழே I T officer, agriculture officer, law officer, H R manager, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் மேனேஜர், இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும்.
ஸோ குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இப்போ ஐடி ஆஃபீஸர் அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா engineering, computer science engineering, E C E, I T இது மாதிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுவே பிஜி வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சிருந்தா கூட ஐடி ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுவே அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி எஸ்ஓ பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு ஸ்டார்டிங்ல ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போடுவாங்க. பேங்க் பொறுத்தவரையும் பார்த்தா டேரக்டா நீங்க மேனேஜர் வந்து ஆக முடியாது. முக்கியமாக இந்த கவர்மெண்ட் பேங்க் அப்படின்னு எடுத்தா ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் மேனேஜர், அதுக்கு ஈக்குவலான போஸ்டிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நீங்க மேனேஜர், சீனியர் மேனேஜர், இந்த மாதிரி ஜெனரல் மேனேஜர் வரையும் கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இந்த எஸ்ஓ பொறுத்தவரையும் பார்த்தா உங்களோட ஒர்க்கும் உங்க டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டான ஒர்க்காக இருக்கும். இப்போ ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒர்க் கொடுப்பாங்க. இதுவே அக்ரிகல்ச்சர் லோன் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா லோன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதில் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரியான ஒர்க் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்க ஃபீல்டு ரெலவெண்ட்டாக ஒர்க் பண்ணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்கள் எஸ்ஓக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் குறிப்பிட்ட டிகிரி மட்டும்தான் எலிஜிபிள் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த எலிஜிபிளை சாட்டிஸ்ஃபை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஓக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுல வந்து பார்த்தா ஐஓபி அப்படின்னு எடுத்துக்கிறப்ப, அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அப்படின்னு எடுக்கிறப்ப வேகன்சி கொஞ்சம் லோவாக தான் இருக்கும் உங்களுக்கு. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சேலரி வைஸ் வந்து பார்த்தோம்னா கிளரிக்கல் பொறுத்தவரையும் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எல்லா அலவன்ஸும் சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சிட்டியில் ஒர்க் பண்ணுறீங்க, எக்ஸ் சிட்டியா, ஒய் சிட்டியா, இஜெட் சிட்டியா, அதை பேஸ் பண்ணி சேலரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து X city, Y city, Z சிட்டியை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தா பாப்புலேஷன் பேஸ் பண்ணி தான் பிரிப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் எந்த சிட்டியில் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுவே பிஓ எஸ்ஓ பொறுத்தவரையும் ஸ்டார்டிங் சேலரி அப்படிங்கிறத ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேலே வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதை விட கொஞ்சம் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு அலவன்ஸ் பொறுத்தவரையும் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்லேருந்து டியர்னஸ் அலவன்ஸ், மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இது மாதிரி நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஐஓபியோட வேகன்சி அப்படின்னு எடுத்தா கனரா பேங்கை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பட் உங்களுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஐஓபியில் எவ்வளோ வேகன்சி, எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எவ்வளோ வேகன்சி, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கேட்டகரியில் எவ்வளோ வேகன்சி, அதை பார்த்து வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா எஸ்ஓ பொறுத்தவரையும் பார்த்தா மெயின் எக்ஸாமுக்கு உங்க ப்ரொஃபஷனல் டாபிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ ஐடி ஆஃபீஸருக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டினா வரும். இதுவே அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கொஸ்டினா வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன போஸ்டிங்க்கு ட்ரை பண்றீங்களோ அதை பொறுத்து மெயின் எக்ஸாமோட சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகும். மற்றபடி கிளர்க்கு, அது மட்டும் இல்லாமல் பிஓ, அது மட்டும் இல்லாமல் எஸ்ஓவோட ப்ரிமிலரி, இது எல்லாத்துலயுமே வந்து பார்த்தா காமனாக ஒரு ஆறு டாபிக்ல இருந்தா கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ப்ரிமிலரி அப்படின்னு எடுத்தா எல்லாத்துலயுமே மூணு டாபிக்ல இருந்தா கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஒன்று ரீசனிங், செகண்ட் ஆப்டிடியூட், அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ், இந்த மூணு டாபிக்ல இருந்தா வரும் உங்களுக்கு. மோஸ்ட்லி ஒன் ஹவர் எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. டோட்டல் மார்க்ஸ் சிக்ஸ்டி மார்க்ஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு. இதுல ஒவ்வொன்றுக்கு sectional cut off, sectional timing இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்க exam pattern plus syllabus check பண்ணும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தா உங்களுக்கு மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் எக்ஸ்ட்ரா மூணு டாபிக் கேட்பாங்க. அதாவது இந்த மூணு டாபிக்கும் வரும். பிளஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரெலவெண்ட்டான கொஸ்டின், அதாவது ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பேங்கிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின் பிளஸ் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின். ஸோ இந்த ஆறு டாபிக்ல தான் மோஸ்ட்லி வந்து பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரையும் நீங்கள் கவர்மெண்ட் பேங்க் எந்த பேங்க் ட்ரை பண்ணாலும் இந்த மாதிரியான டாபிக்ல தான் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பிஓ பொறுத்தவரையும் பார்த்தா இந்த டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. அதாவது எஸ்ஏ ரைட்டிங், let writing இந்த மாதிரி எழுதுற மாதிரியான கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிஓஎஸ்ஓ பொறுத்தவரையும் ஸ்டார்டிங் சேலரி ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேலே, அலவன்ஸோட வந்து பார்த்தா நாற்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் கூட கொடுப்பாங்க. அதாவது ஒரு சில பேங்க்ல வந்து பார்த்தா அதாவது ஐஓபி, கனரா பேங்க், அது மட்டும் இல்லாமல் இந்தியன் பேங்க், இந்த மாதிரியான பேங்க்ல அவங்களோட வெப்சைட்ல நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான மெத்தட் யூஸ் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். பட் அப்பெல்லாம் வந்து வர வேகன்சிலாம் மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா இந்த சேல்ஸ், மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான வேலையாக தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் வே நீங்கள் ஐஓபியில் ஜாப் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து உங்களால் ஒரு ஜாப் வாங்க முடியும். அது உங்கள் ஸ்கில் பேஸில் உங்கள் எலிஜிபிள் பேஸில் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல ஜாப் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.